ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கோம். அஞ்சு புள்ளி ஏழு அப்படிங்கிற டிஆர்பியை முப்பத்தி ஒன்பதாவது வாரத்திற்கு எடுத்திருக்காங்க. போன வாரம் அஞ்சு புள்ளி எட்டு. ஸோ பெரிய வித்தியாசம் இல்லை. அஞ்சு புள்ளி எட்டு அஞ்சு புள்ளி ஏழு ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை, புள்ளி ஒன்று தான் மாற்றம் இருக்குது. ஸோ அதனால் ஆனால் ஏழு மணி அப்படிங்கிற அந்த ஸ்லாட்டு இனிமேல் வர கிடைக்காது. ஏன்னா ஆறு முப்பது ஸ்லாட் தான் அடுத்த வாரத்துலேருந்து நமக்கு டிஆர்பி கிடைக்கும். ஸோ இறுதியாக அஞ்சு புள்ளி ஏழோட அந்த ஏழு மணி ஸ்லாட்டாக முடிச்சிருக்காங்க. பார்ப்போம் அடுத்தடுத்த சீரியல்ஸ் எப்படி அந்த ஸ்லாட்டில் கொண்டு வராங்க, பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்கன்ட்டு. அதே மாதிரியே பூங்காற்று திரும்பமாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருக்காங்க இந்த வாரம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கண்டிப்பாக ஃபைவ் ப்ளஸ் வந்து நான் எதிர்பார்க்குறேன் கம்மிங் வீக்கில் மகாநதி. பாப்போம் எப்படி வர்றாங்கன்ட்டு. பட் இருந்தாலும் அஞ்சு புள்ளி ஏழு அப்படிங்கிற பாயிண்ட்ஸோட அந்த ஏழு மணி ஸ்லாட்டில் கடைசி டிஆர்பியாக பார்க்கறக்கூடிய விஷயம். அதே மாதிரியே இப்போ வர இருக்க சிந்து பைரவி வந்து நாலு புள்ளி ஆறு அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க பத்து மணி ஸ்லாட்டில். இவங்க கண்டிப்பாக அஞ்சு புள்ளி ஏழுக்கு அதிகமாக எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது எம்என் ஃபேன்ஸோட ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. அதை சார்ந்த ட்ராக் இருக்கும், முக்கியமான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பார்ப்போம். ஓகே, ஓவராலாக பார்க்கும்போது ஒரு சர்ப்ரைஸான ஒரு டிஆர்பி ட்ராக் இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாம். ஒரு சீரியல் புதுமை படைச்சிருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். அர்பன் அண்ட் ரூரல் இன்னும் கிடைக்கல. கிடைச்சதுன்னா எந்த வீடியோக்கு இடையில வேணாலும் நான் சொல்லிடுறேன். அந்த தம்ப்நெயிலில் எம்என்னோட அர்பன் அண்ட் ரூரல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகேவா? அது மட்டும் கிடையாது, டே வைஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். பார்ப்போம் உங்களுடைய கருத்துக்கள். ஃபைவ் பாயிண்ட் செவனோட முப்பத்தி ஒன்பதாவது வாரத்துக்கான அர்பனோட டிஆர்பி உங்களுடைய கருத்துக்கள் எம்என்னோடது.